ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தம்பிங்க சில பேர் கேட்டிருந்தாங்க, ஆனால் இந்த சேவல் முள்ளை பற்றி சொல்லுங்கண்ணே, முள்ளில் என்னென்ன கலர்னே இருக்குது, என்னென்ன வாட்டத்தில் இருக்குது, எந்த முள் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணே எங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா என்னுடைய தனிப்பட்ட கருத்தை நான் சொல்கிறேன். எனக்கு எப்படி பிடிக்கும் முள், எந்த மாதிரி இருந்தால் பிடிக்கும் அப்படின்றத பற்றி, நான் எந்த மாதிரியான முள்களை மட்டுமே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து ப்ரீட் பண்ணி வைக்கிறது அப்படின்றத பற்றி மட்டும் தான் நான் சொல்ல போகிறேன். மற்றது அவங்க அவங்களுடைய சாய்ஸு. ஸோ என்னுடைய சாய்ஸை பற்றி தான் நான் உங்களுக்கு இப்போ டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் வரும், அதில் ஆளுன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பொதுவாகவே இந்த சேவலுடைய முள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெத்துக்காலுக்கே உரிய ஒரு சிறந்த அம்சம் பார்த்தீங்கன்னா அந்த முள்ளு தான். ஏன்னா வெத்துக்காலை வந்து அந்த முள்ளை நம்பி தான் நம்ம களம் இறக்குறோம். ஸோ அந்த முள் நல்லா திடமாகவும் பலமாகவும் நல்ல ஒரு வாட்டத்துலேயும் இருந்தால் தான் அதுக்கு மரியாதை, அதுக்கு ஒரு பயன். இல்லைன்னா அந்த முள் இருந்தும் பயன் இல்லை. ஓகேங்களா? ஸோ அந்த முள் வந்து என்னென்ன மாதிரியான கலரில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேவலுடைய கவுல் கால் இந்த கலருக்கு மேட்சிங்காக தான் முள் வரும். பார்த்தீங்கன்னா நல்ல கருப்பு கவுலாக இருந்துச்சுன்னா, பச்சை காலாக இருந்ததுன்னா, இல்லை கருப்பு காலாகவே இருந்ததுன்னா கூட கருமுள் வரும். கருமுள்ளை பற்றி கூட சொல்லுங்கன்ட்டு ஒருத்தர் கேட்டிருந்தார். கருமுள் வந்து பார்த்தீங்கன்னா is a most powerful முள்ளுன்னு சொல்லலாம். ரொம்ப திடமான முள், ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் முள்ளுன்னு கூட சொல்லலாம். சீக்கிரத்தில் உடையாது. இதுலேயே பார்த்தீங்கன்னா மஞ்சள் கவுள், மஞ்சள் கண்ணு, மஞ்சள் காலு, மஞ்சள் முள் வரும். ஸோ இது ஒரு மேட்ச். இது அப்படியே முள்ளுன்றது ஒரு சில சேவலுங்களுக்கு தான் மாறுபட்டு வரும். மேக்ஸிமம் 99% மேட்சிங் கரெக்டாக வரும். கண்ணுக்கும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா கவுள், கால் இது மூணுமே பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் வரும். கண்ணு கூட சம்டைம்ஸ் மிஸ் ஆகும். பட் கவுலும் காலும் பார்த்தீங்கன்னா ஒரே கலரில் வரும்போது அந்த முள் அந்த கலரில் வரும். அப்புறம் வெள்ளை கவுள் இருக்கும், வெள்ளை கால் இருக்கும், வெள்ளை முள் இருக்கும். இதில் நிறைய பேருடைய கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளைக்கால் இருந்தால் நல்லா முள் அடிக்கும், மஞ்சள் கால் இருந்தால் கால் மட்டும்தான் அடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. ஏன்னா என்கிட்ட மஞ்சள் கால்லையும் முள் அடிக்கிற சேவல் இருக்குது, வெள்ளை கால்லையும் கால் அடிக்கிற சேவல் இருக்குது.
முள் அடிக்கிற சேவலும் இருக்குது, கருமுள்ளுலேயும் இருக்குது, ஒத்த கருமுள்ளுலேயும் இருக்குது. ஒரு கால் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இதுக்கு இது ஒத்த முள்ளுன்றது எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட எப்படி வந்துச்சுன்னா, அம்மா வந்து கருங்கால் பொட்டை, அப்பா வந்து வெள்ளைக்கால். ஸோ இது ரெண்டுமே நம்ம வந்து பறவையோட தோது, இந்த முக அம்சம், இது ரெண்டுத்தையுமே மேட்ச் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு சைடு மட்டும் கருமுள் வந்துச்சு, ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நார்மல் வெள்ளை முள், ஆமாம் வெள்ளை முள் வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி தான் மேட்ச் பண்ணி எடுத்தோம். ஸோ இதில் வந்து எந்த முள் பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா நிறைய டைப் இருக்குது. பேரி முள், மேல் பேரின்னு சொல்லுவாங்க, கீழ் பேரின்னு சொல்லுவாங்க. பேரி முள்ளுனாலே வளைஞ்ச முள்ளுன்னு அர்த்தம். மேல் பேரினா மேலோக்கி பார்க்கும், வானத்தை நோக்கி பார்க்குற மாதிரி சும்மா இப்படி வளரும். கீழ் பேரினா இப்படி கீழே இறங்கி இருக்கும், நம்ம இந்த அருவா நிற்கிற மாதிரி. இதில் வந்து நேர் முள், இதையும் தாண்டி ஊசி முள், இதுலேயே பார்த்தீங்கன்னா மாவு முள், ரப்பர் முள். இந்த மாவு முள்ளும் ரப்பர் முள்ளும் களத்துக்கும் ஆகாது, ப்ரீடுக்கும் ஆகாது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு ப்ரீடரோட கஷ்டத்தை பாருங்கள். இன்னைக்கு பணம் கொடுத்து வாங்கி களம் பார்க்குறாங்க, தப்பு சொல்லலை. பட்டு சோக்கில் எந்த அளவுக்கு நிலச்சி நிற்கணுமோ அதை விட ரொம்ப கஷ்டம் அந்த ப்ரீடிங்கில் நிற்கிறது. ஏன்னா ஒரு சேவல் பட்டையை மேட்ச் பண்ணுறோம், அதை ரெண்டுமே மேட் பண்ணி ப்ரீட் பண்ணி முட்டை எடுக்கிறோம், அடை வைக்கிறோம், குஞ்சுகள் பிறக்குது, வளருது, பட்டாவாகுது. ஏதோ ஒன்றுத்துக்கு ஒரு சின்ன பிரச்சனை, டப்னியில் கண்ணு போயிடுச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஒரு வருஷம் பாடுபட்டது வேஸ்ட்டு. ரப்பர் முள் வந்துருச்சு, வேஸ்ட்டு. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாவு முள் வரும், அப்படியே கொட்டிக்கிட்டே இருக்கும், நம்ம கையிலே சொரிய சொரிய வந்துக்கிட்டே இருக்கும், அது வந்தாலும் வேஸ்ட்டு. ஸோ இதெல்லாம் தாண்டி கரெக்டான பொருள் ஒன்று கையில் வர்றதுக்கு அப்படியே எப்படி சொல்கிறது, பாற்கடலை கடைஞ்சி அமிர்தம் எடுக்கிறதுக்கு சமம். அப்போ பார்த்துக்குங்க ஒரு ப்ரீடருடைய கஷ்டம் எவ்வளோன்ட்டு. ஸோ ப்ரீடருங்களை நம்ம மதிக்கணும். பரவாயில்லப்பா, என்ன நடந்தாலும் எத்தனை வருஷம் போனாலும் ப்ரீட் பண்ணி களம் பார்க்குறான், பணம் கொடுத்து வாங்கி களம் விடணும்னு அவசியம் இல்லை அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறவனை நம்ம வந்து போட்டுறணும். ஏன்னா இதில் அவ்வளோ கஷ்டம் இருக்குது, இது உள்ளே வந்தால் தான் அதோட கஷ்டம் தெரியும். ஸோ இந்த முள்ளோட வகைகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னோட பர்சனல் ஒப்பீனியன், மேல்பெரி முள் இருந்துச்சு, அதாவது ரொம்ப பெண்டாக இருந்துச்சுன்னா அது அன்ஃபிட், அதை வச்சு ஒன்றுமே பார்க்க முடியாது. ரொம்ப கீழ்பெரியாக இருக்குது, வளைஞ்சி இருக்குதுன்னும் போது அதுவும் அன்ஃபிட்டு. கொஞ்சம் நீளமாக வந்து அப்படி தூக்குன மாதிரி இருந்தால் கூட நம்ம சீவி கொஞ்சம் நேராக்கிக்கலாம்.
அதே மாதிரி ரொம்ப லென்த்தாக வளர்ந்து கொஞ்சம் கீழே இறங்கின மாதிரி இருந்தால் கூட சீவி கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஆக்கிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பின் பண்ணும், பறக்க விட்டதுமே பாஸ் பண்ணிடும் முள்ளை. அந்த மாதிரியான ஒரு வாட்டமான முள் அதெல்லாம். அதே மாதிரி ரொம்ப பெண்டாக இருக்கக்கூடாது. சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேவல் கால் நிற்கும் போது பின் வாட்டத்தில் இருக்கும் முள், ரெண்டு முள்ளுமே பின்பாகத்தில். ஐயோ அவெல்லாம் கொடூரமானவன். இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த முள்ளோட வகைகள் இந்த மாதிரி இருக்குது. நம்ம வீட்டில் ஒருத்தர் அன்ஃபிட்டான ஒருத்தர் இருக்கிறாரு, அவரோட வீடியோ ஜஸ்ட் சைடில் போடுறேன் பாருங்கள். இவர் வந்து அன்ஃபிட்டு, இவர் வந்து களத்துக்கும் உதவாது. ஆனால் டப்னிலாம் ரொம்ப அருமையாக பண்ணிச்சு. பட் முள் இப்படி வந்ததுனாலேயே இவர் வந்து அன்ஃபிட் பண்ணிட்டோம். சும்மா தான் இருக்கிறாரு வீட்டில். தம்பியை வந்து எடுத்துகிட்டு போடான்னு சொன்னால் அவன் இன்னும் வரல, வந்தானா கொடுத்து விட்டுருவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த முள்ளில் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த மாவு முள் பார்த்தீங்கன்னா ப்ரீட் பண்ண முடியாது. நம்ம என்னதான் ப்ரீட் பண்ணாலும் அந்த வம்சாவளியோடது அப்படியே அடுத்தடுத்த பிள்ளைங்களுக்கு வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி ரப்பர் முள், ரப்பர் முள் பார்த்தீங்கன்னா பறந்து நல்ல முள் வேகமாக பாஸ் பண்ண உடனே முள் ஆட்டம் கொடுத்துரும். சம்டைம்ஸ் உடஞ்சி திண்டு துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரத்தமாக ஊற்றிட்டு இருக்கும். ஓப்பன் பண்ணி பார்த்தா முள் சம்டைம்ஸ் குருத்தோட உடஞ்சிரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டப்புனிக்கும் பண்ண முடியாது, களத்துக்கும் வச்சு பண்ண முடியாது, இதை வச்சு ப்ரீடும் பண்ண முடியாது. ஸோ இதெல்லாமே அவாய்ட் பண்ணுற வேண்டியதுதான். ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மேக்சிமம் இந்த மாதிரியான சூட்சமத்தை வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. சேவலில் ரெண்டு டைப் இருக்குது, நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ரெண்டு டைப் இருக்குது, நார்மல் சேவல், லெஜெண்ட்ரி சேவல். ஸோ நீங்கள் அப்படியே ஒரு பேராகிராஃப் போடுங்க, இந்த பக்கம் ஒரு காலம் போடுங்க, இந்த பக்கம் ஒரு காலம் போடுங்க. சேவல்லே மொத்தம் மூணே சண்டை, மெஜாரிட்டி மூணு சண்டை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று முள் அடிக்கிறது, கால் அடிக்கிறது, முள் அடிக்கிறது, விரல் அடிக்கிறது. ஓகேங்களா? அதில் இது வந்து நார்மல் சேவல். இது அப்படியே லெஜெண்ட்ரி சேவலில் கொண்டு வந்தீங்கன்னா ஸ்பெஷல். இந்த ஸ்பெஷலை நீங்கள் பார்க்கணும். எல்லா சேவலுமே விரல் அடிக்கும். அதாவது அந்த விரல் அடிக்கிற அம்சத்தில் சொல்கிறேன். அந்த விரல் அடிக்கிற சேவலுக்கு எல்லாமே விரல் அடிச்சுட்டு வரும். பட் எல்லாமே வந்து அந்த லெஜெண்ட்ரிக்குள்ளே வர முடியாது. லெஜெண்ட்ரியாக இருக்கணும்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டான நரம்பை பார்த்து கரெக்டான இடத்துல விரலை தட்டணும். ஸோ இந்த விரல் அடிக்கிற சேவல் அப்படியே லெஜெண்ட்ரியாக மாறும்போது நரம்பு சேவலாக மாறிடும். இந்த கால் அடிக்கிற சேவல் நல்லா கால் அடிச்சுக்கிட்டே வரும். எல்லா சேவலுமே கால் அடிக்கும், அந்த கால் அடிக்கிற லைனேஜில் வர்றது எல்லாமே. பட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் சேவலாக தான் இருக்கும். அந்த தொட்டி காலோட சேர்ந்து கால் அடிக்கிற பவர்ஃபுல் ஷாட் இருக்கு பாருங்க, அது அப்படியே லெஜெண்ட்ரி, சீக்கிரமாக குயிக் ஃபினிஷர், பட்டுன்னு முடிச்சிடும் களத்தை. அதே மாதிரி இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், முள் அடிக்கிற சேவல். எல்லா சேவலுமே முள் அடிச்சிரும் அந்த லைனேஜில் இருக்கிறது. பட் எதிரியை அப்படியே குப்பை குப்பையா ஜல்லடை ஜல்லடையா அப்படியே சல்லி சல்லியா முறிச்சு போடுற சேவல் ஒன்று இருக்கு முள்ளுலேயே.
முள் அடிக்கிறதுலையே அப்படியே குப்பையாக்கி போட்டுரும், மென்று தின்னுடும். அந்த மாதிரி சேவல் நீங்கள் எப்படி முள் அடிக்கிற சேவல், இந்த மாதிரி லெஜெண்ட்ரி முள் அடிக்கிற சேவல் எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க அப்படின்னா சிம்பிள் மெத்தடு. இதை யாரும் சொல்லித்தர மாட்டாங்க, ஏன் உங்கள் வாத்தியார் கூட சொல்லித்தர மாட்டார். நீங்கள் கூண்டுலேருந்து ஓப்பன் பண்ணி ஒரு சேவலை வெளியே எடுங்க. அந்த சேவலோட முள்ளில் அந்த சேவலோட ஓப்பனாக சொல்கிற பீ ஒட்டிட்டு இருந்துச்சுன்னா அதுதான் லெஜெண்ட்ரி. அந்த சேவல் போகிற மோஷன் அது முள்ளில் நின்று கீழே விழணும், இல்லைன்னா முள்ளில் விழுந்திருக்கணும். நீங்கள் ஜதையில் கூட பாருங்கள், இறக்கி விட்டதுமே நார்மலாக ஜதைக்கு போகிறவன் என்ன பார்ப்பான், சேவல் எப்படி துரு துருன்னு இருக்குதா, கஸ்தி இல்லாமல் இருக்குதா, நல்ல ஒரு இறுக்கமாக இருக்குதா, எப்படி பண்ணுது, என்ன பண்ணுது, நல்லா கால் சீக்குதா, ரெக்கை தட்டுதா, ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்குதா, எதுவும் அமுக்கி இமுக்கி எதுவும் பண்ணலையே அப்படின்னு பார்ப்பான். ஆனால் இதுலேயே அந்த லெஜெண்ட்ரி ஒருத்தன் யோசிப்பான், சேவல் எப்படி நடக்குது, அதே மாதிரி மோஷன் போகுதா, அந்த மோஷன் முள்ளில் படுதான்னு பார்ப்பான். பட்டுருச்சுன்னா அவன் தான் லெஜெண்ட்ரி. அடித்து முள் தார தாரையாக கீச்சிடுவான். ஏன்னா முள்ளோட வாட்டம் அந்த மோஷன் போகிற துவாரத்துக்கு நேரம் முள் வந்துருச்சுனாலே ஃபினிஷிங் தான். சரியான முள் அடிக்கும், சும்மா பறந்தாலே முள், டோக்கரில் அடிச்சாலே முள், சும்மா ஒவ்வொரு பறவைக்கும் டபுள் முள் பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு சிலதெல்லாம், ஒரு சிலது ஒத்த காலில் முள் ஓட்ட ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த மோஷன் போகிற துவாரத்துக்கு நேராக வந்துருச்சுனாலே அடிச்சு பிச்சு எடுத்துரும். ஆப்போசிட் என்ன லெஜெண்டரி எப்பேற்பட்ட சோக்காளி சேவலானா எதிர்க்க நிற்கணும், கீழ் கீழு கீழ்ச்சி போட்டுரும். ஸோ இதுதான் லெஜெண்டரி சேவலுங்க. இந்த மூணு தோதுலையுமே இந்த மூணு தோது பறக்கிறது தான் லெஜெண்டரி. ஓகேங்களா? இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப இம்பார்ட்டண்டான அம்சம். அதே மாதிரி நம்ம ரெண்டு விஷயம் எப்போவுமே ஃபாலோ பண்ணுவோம். ஒன்று பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ஷன், இன்னொன்று சைலண்ட். இந்த பர்ஃபெக்ஷன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய களம் விட மாட்டோம், ரொம்ப லிமிட்டெட். கேட்குறவங்க மேலெல்லாம் ஜதை பண்ணிட முடியாது, ஓகேங்களா? பட் இந்த பர்ஃபெக்ஷன்றது பார்த்தீங்கன்னா, ஒரு சேவல் களத்துக்கு போய் நிற்குது அப்படின்னா டாப் டு பாட்டம் பர்ஃபெக்டாக இருக்கணும். இவனால் எதிர்க்க முடியும், இவனால் வாங்க முடியும், இவனால் திருப்பி கொடுக்க முடியும். ஸோ பறவையில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, பார்வையில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, கவுலில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, முள்ளில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, லேண்டிங்கில் பிரச்சனை இல்லை, பாதத்தில் எந்த பிரச்சனையுமே இல்லை. பர்ஃபெக்ஷன் 100% பர்ஃபெக்ஷனாக இருக்கிற சேவல் மட்டும்தான் களத்துக்கு கொண்டு போகும். ஸோ இப்படி ஒன்று கூண்டில் இருக்கிறது எல்லாமே களத்துக்கு போயிடாது. அந்த பர்ஃபெக்ஷன்றது ரொம்ப முக்கியம். ஏதாவது ஒன்றுத்துக்கிட்ட அந்த பர்ஃபெக்ஷன் இருக்கும், அதை தான் களத்துக்கு ஜதைக்கு ரெடி பண்ணுறது, களத்துக்கு ரெடி பண்ணுறது. ஸோ எல்லாத்தையுமே தொடர்ந்து விட்டுக்கிட்டே இருக்கணும்னு இல்லை, நம்ம ஒரு இடம் பிடிக்கணும், அந்த இடத்த தக்க வச்சுக்கணும்னா பர்ஃபெக்ஷன்றது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி செகண்ட் திங் சைலண்ட்.
அதாவது பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக போகும், எல்லாராலுமே ஃபாலோ பண்ண முடியாது. சைலண்ட்ன்றது பார்த்தீங்கன்னா ஒன்று நம்மளோட ரூல்ஸ் அதுதான், சைலண்ட்டாக இருக்கணும், இல்லையா அவங்கள சைலண்ட் ஆக்கிடணும், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. இதில் ரெண்டே வார்த்தை தான், பட் ரொம்ப பவர்ஃபுல்லான வார்த்தை. Stay silent, otherwise make them silent. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்மளை சீண்டி சண்டை வலிப்பாங்க, வாங்க போட்டுக்கலாம் பார்த்துக்கலாம். ஒன்று நம்ம அந்த இடத்துல சைலண்ட்டாக போயிடணும், இல்லையா திரும்பி கேட்காத அளவுக்கு அவங்கள சைலண்ட் ஆக்கிடணும். இதுக்கு ஒரு உதாரணம் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. நான் என்னோட ப்ரீடு ஒரு ஒரு இடத்துல போட்டு வச்சுருந்தேன். இது சொல்லணும்னு அவசியம் இல்லை, பட் இந்த ஒரு இதுக்கு மேட்ச் ஆகும், அதுக்காக சொல்கிறேன். ஒரு பட்டா, இலவம் பட்டா, ஒரு வயசு 2 மாதம் ஆயிருக்கு, 14 மாதம். ரெடிமேடுக்கு போச்சா இல்லை ஜதைக்கு தான் போயிருக்குன்னு, ஜதை போய் களம் பறந்துச்சு. இது என்னோட லைனேஜ் சேவல், என்னோடது தான் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு, பண்ணிட்டாங்க. ஓகே, முடிஞ்சிருச்சு. இவங்களும் சோஷியல் மீடியாவில் என்னை ஃபாலோ பண்ணுறவங்க தான். என்னோட சேவலை ஆப்போசிட் வந்து அடித்து உட்கார வச்சிருச்சு, ஜமீனுக்கு போயிடுச்சு என்னோட சேவல். அவ்வளோதான். சோஷியல் மீடியாவில் மறுநாள் காலை அன்றைக்கி நைட்டே போஸ்ட் வந்துருச்சு, <clears throat> Spartan தாக்கப்பட்டார், ஸ்பாட்டனுடைய லைனேஜை அடிச்சிட்டோம், ஸ்பாட்டன் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், எல்லாமே முடிஞ்சிருச்சு, இவ்வளோ நாள் வந்து அவர் கட்டி காத்ததை வந்து நாங்கள் வந்து உடைச்சிட்டோம், ஒரே நாளில் உடைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு போஸ்டர் வந்துச்சு. அப்போ என்னன்னா அவர் ஒரு விஷயத்த யோசிச்சிருக்கணும். சரி ஓகே, இந்த இடத்துல நம்ம சைலண்ட்டாக இருக்கலாமா இல்லை அவங்கள சைலண்ட் ஆக்கிடலாமா அப்படின்னு நமக்கு ரெண்டே ஆப்ஷன் தான். அப்படின்னு வரும்போது சரி செகண்ட் ஆப்ஷன் எடுப்போம். அப்போ நம்ம சொன்ன ஒரே விஷயம்தான், தம்பி நீ சிப்பாயை தான் அடிச்சிருக்க, அதுக்கு பின்னாடி இன்னும் பல வீரர்கள் இருக்காங்க, சிப்பாய் அடிச்சதுமே ஆட்டம் முடிஞ்சிச்சுன்னு நினைக்காத, அரசன் இருக்கும் வரை ஆட்டம் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணது தான். அந்த ஒரு களம் அடித்ததை அவர் அத்தனை சோசியல் மீடியாவில் போட்டது. அதுக்கு அடுத்து 7 களம் 8வது சேவல் சிக் பாயிண்ட் கொடுத்தது கூட சொல்லலை. ஸோ இதில் ரெண்டு விஷயம் நடந்துச்சு. ஒன்று, ஃபஸ்ட்டு நம்ம சைலண்டாக இருந்தோம், அப்புறம் அவரு சைலண்ட் ஆக்கிட்டோம். இப்போ வரைக்கும் எங்கே இருக்கிறாருன்னு தெரில, ஒரு கமெண்டும் வரல, ஒன்றும் வரல, ஆளே காணோம், ஐடியும் ஆக்டிவ்ல இல்லை. சரி ஓகே, சந்தோஷம், எப்படியோ நல்லபடியாக இருந்துட்டு போட்டோம். ஸோ சோக்கில் சைலண்ட்ன்றது ரொம்ப முக்கியம். ஒரு செயல் நீங்கள் செய்யணுமா, சைலண்ட்டாக பண்ணுங்க.
இந்த அஜித் நிறைய படத்தில் சொல்லுவார், ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே ஆடுறதும் ஜெயிச்சதுக்கு அப்புறம் கொண்டாடுறதும் நம்ம அகராதியிலே கிடையாது அப்படின்ட்டு. அப்படி ஒரு சோக்கை பண்ணிட்டு போயிட்டா யாருக்கு யாருமே எதிரியாக முடியாது. எல்லாருமே ஆரோக்கியமான சோக்கு பண்ணிட்டு போயிடலாம். இந்த சேவல் கலை வளரும். ஓகேங்களா? ஸோ இப்போ முள்ளை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதில் ரெண்டு டாபிக் ஓடிச்சு. ஸோ எப்போவுமே பர்ஃபெக்ஷன்றது உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த பர்ஃபெக்ஷனை வைங்க. இந்த மாதிரி லெஜெண்ட்ரி சேவல்களை தேடி கண்டுபிடிச்சி வைங்க. உங்களோட கேரக்டரை கொஞ்சம் பவர்ஃபுல்லாக வைங்க. இந்த களத்தை பொறுத்த வரைக்கும், சோக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டம்மியாக ஒரு இதுவாக இல்லாமல், என்கிட்ட இப்படிப்பட்ட பொருள் இருக்குது, நான் தான் king, I am the Don அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவர்ஃபுல்லாகவே இருங்க எப்போவுமே. அப்போ தான் இந்த சோக்கில் நமக்குன்னு ஒரு லேண்ட், ஒரு கிடைக்கும், ஒரு இடம் கிடைக்கும். அங்கேருந்து நமக்கு ஒரு பவர்ஃபுல்லான நேம் இருக்கும். சோக்கில் நிலச்சி இருக்க முடியும். ஸோ நம்மளையும் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம்.